Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்கள் எல்லாத்துக்குமே thank you சொல்லணும், எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே. அண்ட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்ததுக்காகவும் நான் thank you சொல்லணும். இது வந்து வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜைக்கு அந்த டைமில் எடுத்தது. இது காலையில் நேரம். அவர் வந்து ஒரு அரை சாக்கு நிறைய வேப்பந்தழை வந்து நல்லா இணுங்கிணுங்க கிள்ளி நல்லா கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தார். நல்லா ஈஸியாக கட்டுற மாதிரி ஒரு பெரிய மாலையாக கட்டி கொடுத்துட்டேன். அப்போவே வரும்போதே வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்துட்டாருங்க. நான் போன வீடியோலாம் சொல்லியிருப்பேன், அவர் தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாருன்ட்டு. பீட்ரூட் பொரியல், சாம்பார், ரசம் இதெல்லாம் தாங்க பண்ணியிருந்தேன். பீட்ரூட் பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஸாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. செஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரொம்ப சத்தும் கூட. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியாதது கிடையாது, எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். என்னோடய பையனுக்கு வந்து பீட்ரூட்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வெறுமனேவே சாப்பிடுவார். அது மட்டும் இல்லாமல் நான் தோசை செஞ்சேன் அப்படின்னா அந்த தோசையில் வந்து மேலே அந்த ஆனியன் போட்டு தூவி ஆனியன் தோசை மாதிரி செய்வாங்க இல்லைங்களா. ஆனால் இது பீட்ரூட் பொரியல் பண்ணேன்னா அது மேலே தூவி அவன் வந்து பீட்ரூட் தோசை மாதிரி சாப்பிடுவான். அவனுக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த பொரியல், சாம்பார், ரசம் பண்ணதெல்லாம் எடுக்கலிங்க, ஏன்னா ரொம்ப லென்த்தாக வீடியோ போயிடும். இன்றைக்கி ஆக்சுவலாக விளக்கு பூஜையை முக்கியமாக காமிக்கணுங்கிறக்காக தாங்க. ஸோ வெறும் விளக்கு பூஜையை மட்டும் காமிக்க வேண்டான்னு தான் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் விளக்கு பூஜைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு வந்து கோதுமை தோசை செஞ்சு வச்சுட்டு ஹாட் பாக்ஸில் செஞ்சு வச்சுட்டு போயிடலான்ட்டு. அப்புறம் கொஞ்சம் தர்பூசணி அதை அவரோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, அவங்க தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு. அதுவும் ரெண்டு பீஸ் சாப்பிட்டாச்சு. இது வந்து நான் விளக்கு பூஜைக்கு வந்து கட்டிக்கிட்ட சாரீங்க. நானும் என்னோடய ஃப்ரெண்டும் ஒரே மாதிரி சாரீ, அதாவது என்னோடய ஸ்கூல் யூனிஃபார்முங்க இது. நாங்களாம் ஒன்றா வேலை செஞ்சோம், அதான் கட்டியிருந்தோம். இப்போ வந்து விளக்கு பூஜைக்கு நாங்கள் போயாச்சு. ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் சம் இருக்கும், six thirty to six forty ஃபைவ்க்குள்ளே இருக்கும். நான் போய் லைனில் நின்றுட்டேங்க. என் ஃப்ரெண்டு வந்து வர சொல்லிட்டேன், வா நீ கிளம்பி, வீடு பக்கம்தாங்க, கிளம்பி வந்துரு, நம்மளாம் ஒன்றா உள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு.
இது பாருங்கள், நைட்டு வந்து இந்த பூச்சட்டி எடுத்துகிட்டு தான் ஆடுவாங்க. இது வந்து ஆக்சுவலாக தீ எரியுது, இது பூச்சட்டின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ விளக்கு பூஜைக்கு போய் உட்காந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வரல. ஸோ அதை வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு திங்ஸாக வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
மேலே வந்து விளக்கு பூஜையை உட்காந்துருந்த இடத்துல மேலே வந்து அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. நான் அது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்தேங்க. எந்த அளவுக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இது போர் அடிக்கிற மாதிரி இருக்காதுங்க. எல்லாமே சின்ன சின்ன பார்ட்டாக தான் கொடுத்துருப்பேன், ரொம்ப நீளமாக போர் அடிக்கிற மாதிரி கொடுத்துருக்க மாட்டேன். இப்போ வந்து விளக்கு ஏற்றுற முக்கியமான இடங்க இது. அஞ்சு முகம் விளக்கு வந்து ஏற்றுறோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த அந்த டைமில் வந்து அந்த பாட்டு, அந்த மந்திரம் சொல்கிறது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாட்டு இருக்கிறதுனால வந்து அந்த சவுண்டு நான் உங்களுக்கு போடலிங்க, ஏன்னா காப்பிரைட்ஸ் வந்துடும் அப்படின்ட்டு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லா பொருளும் எடுத்து கொஞ்சம் அடுக்கி வச்சுட்டேன். பட் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா காற்றுக்கு வந்து விளக்கு அணையிற மாதிரியே இருந்துச்சுங்க. ஸோ அது சரி பண்ணுறதுக்கே கரெக்டாக போச்சு. அதனால தான் அரிசி, பூ, த குங்குமம் அதெல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்த மாதிரி, ஏன்னா அவங்க அவசரத்தில் வச்சுட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் இறஞ்சிருந்தது. பட் அது சரி, எப்பவுமே நான் சரி பண்ணிடுவேன். பட் இதுக்கு அது டைமே இல்லை. ஏன்னா காற்றுல இருந்து அந்த விளக்கு காப்பாற்றுறதுக்கே சரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அணையிலிங்க. என்னோடது வந்து ஒரு டைம் கூட அணையாமல் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு நான் சரி பண்ணிட்டேன். நைட்டு வந்து அந்த லைட்டெல்லாம் வந்து அணைச்சிருவாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறக்கே, நல்லா ஜொலிக்கும் விளக்கு எல்லாமே. இனி வந்து அவங்க சொல்கிற மந்திரம், அப்புறம் கற்பூர தீபாராதனை காமிக்கிறது எல்லாமே பாருங்கள். நான் அப்புறம் பேசுகிறேன்.
பராசக்தி பராசக்தி.
போற்றி போற்றின்னு மட்டும் சொல்லி அந்த குங்குமத்தை மூன்று பக்கம் காட்டிட்டு ஓம் பேரின்பப் பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பேரருள் கடலாம் பொருளே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மங்களநாயகி மாமணி போற்றி.
போற்றி போற்றி.
வாய் காட்டுங்க முதல். பெரும்புலற்காய் முழுகி புத்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அப்படியே குத்த விளக்கு காட்டுங்க. அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆர்வத்தே உள்ளே வைத்து விரும்பினல் விளக்குத்தோம் விதியினால் இடவல்லாருக்கு கரும்பினில் கட்டி வாழ்வார் கடவூர் வீரட்டனாரே. அந்த பூவை உப்புடன் நடனம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி
ஓம் சக்தி.
பராசக்தி.
அந்த தட்டை கீழே வச்சுட்டு ஒரு பூ எடுத்து அந்த கற்பூர ஜோதியை சுத்தி விளக்கு முன்னாடி போட்டுருணும்.
சாரிங்க, கொஞ்ச நேரம் நான் பேசலை. நீங்கள் வந்து டைரெக்டாக அந்த ஸ்பாட்டில் நடந்த அந்த சவுண்டு நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இப்போ வந்து கற்பூர தீப ஆராதனை காமிக்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே கடவுளை மனசார வேண்டிக்கோங்க. எந்த கஷ்டமும் யாருக்கும் நேராதுங்க. நம்பிக்கையோட கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகுங்க நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து அப்படியே லைனாக சாமி கிட்ட போனோம். அங்கே வந்து நாங்கள் திருநீரெலாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் எல்லோரும் போன பிறகு கடைசியாக பொறுமையாக தாங்க போனோம் போனோம். ஏன்னா வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சாமி வந்து நல்லா தெளிவாக எடுத்திருப்பேன். அது மட்டும் இல்லாமல் சாமிக்கு பக்கத்தில் இருக்கிற அலங்காரங்கள்லாம் எடுத்திருப்பேன். அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு அலங்காரம் ஒவ்வொரு டைம் புற்றுக்கண் மாரியம்மன் கோயில் திருவிழாப்பெல்லாம் அந்த அலங்காரம் நடக்கும். நான் எல்லா ஃபோட்டோஸும் சேர்த்து வச்சு உங்களுக்கு ஷார்ட்டில் வந்து நான் பாட்டெல்லாம் போட்டிருப்பேன். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாம் பார்த்தாச்சு. நம்ம சாமியை காமிக்காமல் எப்படிங்க? பாருங்கள், நம்மளுடைய அம்மன் வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காங்க. இன்னுமே நோம்பி வரலிங்க. நோம்பி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. நான் உங்களுக்கு காமிப்பேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு என்றைக்கும் தேவைங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. Please like, share and subscribe பண்ணுங்கள். Thank you very much.